காணலையே.
எங்க போயிட்டாரு?
இப்பதாண்டி அவருக்கு பயமே கிளம்புது.
கிளப்பிடு கிளப்பிடு.
மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன், மல்லாக்கப்படுத்திருந்தேன். மச்சான காணலையே, மச்சான காணலையே, மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சு. போடு போடு போடு. யோ எக்கா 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 எந்திரிக்கா,
எழுப்பிடுற எல்லாத்தையும் சீக்கிரம்.
எந்திரி. எக்கானா வீட்டை நீ பாட்டு திறந்து போட்டு இங்க வந்து கப்படம் கப்படின்னு படுத்து கிடக்குற நீ. மாமா எந்திரிக்க மாமா, I love you மாமா. எந்திரிக்க மச்சான்.
எத்தனை பேர் தானே I லவ் you சொல்லுவோன்னு பாத்துருவோம்.
என்ன பெண்களுக்கு நடுப்புறம் உட்காந்துருக்குது, என்ன வரும்?
காவல்.
எந்திரிக்க. ஐயோ இந்த மாமா பத்தியா காக்கி ஏங்க மீசக்காரற எக்கா எந்திரிக்கா. உங்களுக்கு போர்வையை கொண்டு வந்து மகா கோடி தப்பா போச்சு. ஏக்கா ஏக்கா ஐயோ இப்பதானே அந்த சைடு திரும்பி படுக்குது. எந்திரி படாது. எனக்கு வேகம் வந்து நான் பொள்ள சாயல ஆளு.
ஆமா, அவ பொல்ல ஆள் அவ.
என்ன உங்களுக்கு மாம்பழ காப்படி வேக வேகமா எடுத்தியே? இங்க பத்தி அடி ஒரு ஆத்தா.
100 நாள் பார்த்தா அசதி.
அக்கா எந்திரி படாருன்னு எந்திரி. நான் அப்பளதான் அம்மிக்கலை போட்டு பொழந்துருவேன். நான் மோசமான ஆள் பாத்துக்க.
அப்படிலாம் பண்ணிராதடி.
எந்திரிக்கா, எந்திரிச்சு உட்காருக்கா. மெதுவா தூக்கணும் மாட்டுக்கிறா. எப்பா ஐயோ ஐயோப்பா. நாங்க 5 வயசுல 5 வயசுல
ஏ என்னடி பண்ணீங்க?
நாங்க போடாத ஆட்டம் இல்ல, போடாத ஆட்டம் இல்ல.
5 வயசுலேவா?
பல்லு புல்லா கொட்டி போச்சாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருந்த? அதுக்காக நீ தூங்குறியா? எங்க சிரி ஒரு தடவை. ஐயோ எங்க ஆத்தா அவ்வளோ அழகா இருக்காளடி.
என்னடி சொல்ற?
நாங்க அக்கா தங்கச்சி எவ்வளவு பேர் தெரியுமா?
எத்தனை பேரடி?
அக்கா தங்கச்சி மட்டும் 58 பேரு.
ஏண்டி உங்க அம்மா அப்பாவுக்கு என்னடி வேலை?
எங்க அப்பா அம்மாவுக்கு அதே தான் வேலை.
இதே வேலையா?
நல்லா இருக்கியாத்தா?
இருக்காங்க இருக்காங்க,
காலையில எந்த வேலைக்கு போனேன்? என்ன பேசணும்னா
சொல்லுவாங்க பாரு.
வெட்டு.
ஏய்
என்னடி என்னடி என்னாச்சு என்னாச்சு என்னடி அது?
இந்த செய்தியை கேட்டியா? செய்தி காலையில எங்க அக்கா எதுக்கு படுத்து கிடக்கு தெரியுமா?
எதுக்குடி
100 நாள் வெட்டு வெட்டுச்சா. 100 நாள் வெட்டு உள்ளதுலே சிரமமான வேலை தெரியுமா?
அந்த அசதியிலையாடி? அது என்ன வேலைடி?
100 நாள் வேலை தாண்டி.
ஆத்தாடி எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியுமா தெரியாதா? முன்னாடி எல்லாம் 10 மணிக்கு வானாங்க, இப்ப 7 மணிக்கு டண்டனு போட்டோ பிடிக்க நிக்க சொல்றாங்க தெரியுமா?
ஏன் எதுக்குடி 7 மணிக்கு போகணும்?
போட்டோ பிடிக்கக்கா 9:45க்கு வேலை.
போட்டோ பிடிக்கவா? சரி, என்ன வேணும்?
என்ன வேணும்னு கேளு. அதுல இந்த அக்கா தான் குழு தலைவி.
அந்த அக்காவா?
உங்க அக்கா.
என்ன வேணும்னு கேட்டியா?
என்னடி வேணும் அதுக்கு?
ஒரு ஓட்ட அண்ணன் கூட, ஒரு வெட்டாத அருவா.
ஐயே, இது எதுக்குடி? சரி, வெட்டாத அருவா.
வாங்க காப்பி மாமா.
ம், காப்பி
என்ன காப்பி மாமாக்கு முன்னால தொங்குது?
வாங்க.
இங்கிட்டு வர சொல்லிடி காப்பிய.
நல்லா தொங்குதே மாமா. சுக்கு காப்பியா?
உன்னை பார்த்ததும் உன்னை பார்த்ததும்.
ஐயோ, ஏகப்பட்ட சில்லறை இன்னைக்கு அள்ளிட்டார் போல இருக்கு.
ஆமா ஆமா ஆமாண்டி.
வெயிட்டால தொங்குது. ஒரு ஓட்ட அண்ணன் கூட, ஒரு வெட்டாத அருவா, ஒரு மொன்ன மம்முட்டி, குத்த முடியாத கடப்பாறை.
ஓட்ட அண்ணன் கூட, வெட்டாத அருவா, மம்பட்டி ஒண்ணு. இதெல்லாம் எதுக்குடி
எது எது தேவையில்லையோ அதெல்லாம் 100 நாள் வேலைக்கு தேவை.
தேவையா?
9:45க்கு வேலை.
சரி, என்ன பண்ணணும்?
போனோன்னு இப்போ வேலை பார்க்கறதில்ல, போஸ் கொடுக்கணும்.
என்ன போசு?
மம்முட்டியை பிடிச்சி வெட்டுற மாதிரி, கடப்பாறை எடுத்து குத்துற மாதிரி, சட்டியை
என்னடி சொல்ற? ஐய, போஸ் கொடுத்தா போதுமாடி?
போஸ் கொடுக்கணும். 9:45க்கு.
சரி சரி.
9:45க்கு போஸ் கொடுத்து 10:15க்கு முடிஞ்சிடும்.
என்னடி இப்படி சொல்ற?
அவ்வளோதான். அப்புறம் காலை சாப்பாடு சாப்பிட வேணாமா?
ஆமா,
அப்புறம் ஆலமரத்து நல்லு, அரச மரத்து நல்லு, புளிய மரத்து நல்லு, புங்க மரத்து நல்லு, மட்டை மலாக்கு படுத்துறது.
படுத்துட்டு
அந்த கலப்பில் தான் எங்கள் அத்தனை ஞாபகம். யாரா பின்னாடி களை தூக்கி போடுறது?
அப்பெல்லாம் பண்ணக்கூடாது,
ஏங்கை கையில் காடுற புடுக்கு புடுக்குன்னு புடுங்கி விட்டுருவேன் பார்த்துக்க. நம்ம மோசமான ஆள் பார்த்துக்க.
மோசமான ஆள் அவ.
வாங்க வாங்க வாங்க. என்ன இன்னும் டீ வசூல் நிறைய ஆகுது போல இருக்கு மாமா.
ஆமாண்டி.
இது நீங்கள் போகும்போது சாப்பிட்டுக்கிற, நீங்கள் பின்னாடி வாங்க. உங்ககிட்ட 2 மணி நேரம் பேச வேண்டியது இருக்குது.
எதுக்குடி பின்னாடி வர சொல்ற அவர?
அந்த கொள்ளைக்காடு அவர் தான் எழுதி வச்சிருக்காரான்.
என்னடி படுத்துறது?
மட்ட மலாக்க படுத்துறது. படுத்த உடனே என்ன பேசுவாங்க தெரியுமா? என்ன பேசுவாங்கன்னு உனக்கு தெரியுமா?
என்னடி பேசுவாங்க அப்படி?
நீ இப்போ டீ குடிக்கிறியா? நான் என்கிட்ட கம்பெனி குடிக்கிறேன்.
இல்ல இல்ல, உங்ககிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு டீ சாப்பிட்றதுக்குன்னே நான் கிளம்பி வந்துட்டேன் நாடி.
வேணாண்டி, நீ சொல்லுடி. டீ வேணாம்.
எங்கள் ஆத்தா ஒன்று பேசுவேன்.
என்ன பேசும்?
முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. 4 பேர் 4 தலை அப்படியே கரெக்டாக ரவுண்டு போட்டு உட்காந்துருக்கணும்.
எங்கே உட்காந்துருக்காங்க?
100 நாள் வெட்டில்.
அப்படியா? ம்.
ஏண்டி உனக்கு இந்த செய்தி தெரியுமா?
என்னது?
என்னடி இந்த குழு லோனுக்காரன் அவளுக்கு மட்டும் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கான், எனக்கு கொடுக்க மாட்டேனா?
ஆமாண்டி ஆமாண்டி, நைட்டியை போட்டு வந்தா 1 லட்சம் ரூபா.
என்னமோ ஓசி இல்லையாம்ல.
ம்.
நைட்டு இல்லாம வந்தா 1.5 லட்சமா?
சிச்சி, சேலை கட்டிட்டு வந்தா.
ஓஹோ, இந்த கதையை கேட்டியா?
சொல்லுடி.
லோனு மட்டும் பாரு.
என்ன லோனு?
சுயஉதவி குழுன்னு ஒரு லோன் முன்னாடி இருந்துச்சு. இப்போ எக்குடாசு, மகேந்திரா, கொடாக்கு, மடாக்கு, புதாறு, பழையாறு, விடிவெள்ளி, ஆடிவள்ளி, ஆவணிவள்ளி, சிலுக்கு சப்பா.
சரி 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 சரி. என்னடி இத்தனை? ஐய, இதெல்லாமாடி இருக்கு. ஏய், இதெல்லாமா இருக்கு.
ஐயோ 32 குழு இருக்கு.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அதுவும் இந்த விடிவெள்ளின்னு ஒரு குழு இருக்கு. எதுக்கு தெரியுமா?
எதுக்கு இருக்குது?
காலையில 6 மணிக்கு அந்த சார் வந்துருவார்.
சரி,
வந்தவொடனே அவருக்காக விளக்கு பிடிச்சி நிற்கணும்.
எதுக்குடி இப்படி?
வசூல் பண்றதுக்கு தான்மா.
ஓஹோ,
வசூல் பண்ணி முடிச்சோன்னா டபார்னு விளக்க அணைச்சிருவார்.
அது என்னது?
இதோட இவங்க நாசமா போகணுன்ட்டு.
தப்பு இல்லையா?
அதுக்கு தான் அதுக்கு விடிவெள்ளின்னு பேரு.
விடிவெள்ளி. ம்.
மாமன் கிட்ட காசு வாங்கும்போது பார்க்கணுமே.
எப்படி வாங்குவாங்க?
இந்த ஆபீசர் வெறும் 12 ரூபாயோ 10 ரூபா தான் வாங்குவார்.
ஆமா, எப்படி கொடுப்பாங்க?
அவர் கொடுக்குற மரியாதை எப்படி தெரியுமா?
சேர் போடு, சேர் போடு. அவருக்கு அவ்வளோ ஒரு மரியாதை.
எங்கேயாவது தூக்கிட்டு சேர போட்டுறாரு.
அதை கட்டுறாங்களே எங்க மாமங்க.
ஆமா.
லோன் வாங்கும்போது கேட்பாங்க, ஏங்க ஏங்க லோனு போடுறாங்களா வாங்கவா?
ம். எங்க? சரி வாங்க வா.
சரி வாங்கி தொலை, நீங்க ஏன்னா கேட்கவா போற, வாங்கிடுவாங்க.
ம். வாங்கிருவாங்க.
3 நாள் கட்டுறதுக்கு முன்னால பேசுவாங்க பாரு.
சரி.
ஏங்க சாரதாப்பா இன்னும் 3 நாள் தான் இருக்கு, என்ன இன்னும் லோன் கட்டாம இருக்கிற, என்ன ஒன்றும் கண்டுக்காமையா இருக்கிற?
ம். கண்டுக்காம இருக்க.
2 நாள் ஆனப்புறம் பேசுவாங்க பாரு.
என்ன பேசுவாங்க?
என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாடி எனக்கான போயிட்டே இருக்கிற.
மரியாதையே போயிருமா? ஐயா எப்படி இருக்கும்?
கட்டுற அன்னைக்கு பார்க்கணுமே. அந்த சார் வந்துவாரு, சாருக்கு சேர் போட்டு உட்கார வச்சிருவாங்க.
சரி உட்கார வச்சிருவாங்க.
என்னம்மா லோன் என்னம்மா ஆச்சு?
ம்.
அதை ஏன் சார் கேட்கறேன், இந்த அடுப்படி பையன் ஏன் பையன் எங்க போனாலும் என்ன பண்ணா தண்ணியை போட்டு எங்க படுத்துக்கிறாங்க, நான் என்ன சார் பண்ணுவேன்?
இப்படி இல்லாமாடி பேசுவாங்க?
இப்படி எல்லாம் அங்க நடக்கும். உன் மூஞ்சில முள்ள கொண்டு அடிக்க.
அப்படியா? ஓ மூஞ்சில முள்ள.
தன்னானே நான் நன்னே தன்னானே நான் நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நான் நன்னே.
ஆடி அறிவு கட்ட இவளே, அப்படி மானம் கட்டவளே, அப்படி வெக்கம் கட்டவளே, அடிப்படி சிந்தில போனவளே, அடிப்படி அவர்கிட்ட போனவளே, அடிப்படி அவரைக்காக போனவளே, அடிப்படி சொரக்காய்க்கு போனவளே, அடி பாகக்காய்க்கு போனவளே, அடி பலகாரத்துக்கு போனவளே, அடி டீக்கு போனவளே.
ஆடி போடி மானம் கட்ட சிரிக்கி, ஆடி போடி வெக்கம் கட்ட சிரிக்கி, ஆடி போடி சந்துக்குள்ள போனவளே, அடிப்பொடி பொந்துக்குள்ள போனவளே, அடிப்பொடி 1 ரூபாய்க்கு நின்னவளே, அடிப்பொடி பணியாரத்துக்கு நின்னவளே, அடிப்பொடி பணம்பரத்துக்கு நின்னவளே, அடி கருவாட்டுக்கு நின்னவளே, அடி காஞ்ச மட்டைக்கு நின்னவளே.
ஆத்தாடி சீ, பொம்பளையா அடக்க ஒடுக்கமா பாவாடை கட்ட வெளியில இது என்னது ட்ரௌசர் போட்டு வந்திருக்க?
ஐயோ எல்லாரும் பார்த்துட்டாங்களா?
பார்த்துட்டாங்க தான்.
நான் கபடி விளையாட போனேன்,
ஒரு நாளைக்கு 5000 ரூபா சம்பளம் வாங்குற ஒரு பாவாடை கட்ட வாங்கி தரல.
கபடி விளையாட போனேன்டி.
கபடி விளையாடையா அங்க?
சரி இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும்.
இவ்வளோ நேரம் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்கெல்லாம் பாடி கட்டணும். ம்.
என்ன சொல்லவே இல்லை என்கிட்ட.
பாட்டு பாடி கட்டணும்டி.
பாட்டு பாடுனீங்களா?
ம். ஆமாம், அவங்கெல்லாம் ஆடினாங்க.
இந்த ஊர் மச்சாண்டெல்லாம் கேட்டுப்பார்.
என்னது
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்புறோம் தெரியுமா?
நிஜமாவா? எங்க காட்டு பார்ப்போம்.
இதுக்கு பேர் தான்
ஆத்தாடி எத்த பெருசு இருக்குது, இருந்துட்டு போட்டு நான் அளக்க முடியாது, நீ ஒடுக்கத்தை காட்டு பார்ப்போம்.
அடக்கம். அளந்து பாருங்க, 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஒடுக்கத்தை கட்டவா?
காட்டு.
இதுக்கு பேர் தான்
என்னடி அவ்வளோ பெருசா ஓடுது?
அவ்வளவு.